இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒரு சிங்கள கைக்கூலி, சிங்கள படைகளுக்கு விடுதலை புலிகளினுடைய படைபலத்தை ஆய்வு செஞ்சு அங்க இருந்து அவங்களுக்கு தகவல் கொடுத்துட்டு இருந்திருக்காரு அப்படின்றதுக்கான முழு ஆதாரங்களும் எங்கள்கிட்ட இருக்கு. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எந்தெந்த மாதிரியான ரக துப்பாக்கிகள் இவங்கள்ட்ட இருந்துச்சு அப்படின்றத வெளிப்படையா செய்தியாளர்கள்ட்ட நான் சுட்டு பயிற்சி பண்ணேன்னு சொன்னது மாதிரியான பல வீடியோக்கள் மூலியமாகவும் இன்னும் நிறைய விஷயங்கள் எங்கள்கிட்ட எவிடன்ஸா இருக்கு. நேரம் வரும்போது பொதுக்கூட்டத்தில் மக்களிடத்தில் வெட்டா வெளிச்சம் போட்டு இதை காட்டுவோம். ஏன்னா சீமான் தமிழர்களுடைய எதிரி, சிங்களர்களுடைய கைக்குலி, ஸ்பையா அவர் இருந்து வேலை பார்த்திருக்காருன்றதுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. அதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இப்ப இவ்வளோ பெரிய நாடகத்தை செஞ்சு மாபெரும் புரட்சி செய்யறதா நினைச்சு வகையா சிக்கியிருக்காரு. எவிடன்ஸ் பக்காவா இருக்கு. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்ட இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்ட இருக்கு, வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க. எங்கள்கிட்டையும் இருக்கு. பொதுக்கூட்ட மேடையில உடைச்சு தகர்த்து எல்லாத்தையும் காட்டுவோம். வெகு விரைவில் இந்த மூஞ்சி, இந்த முகம், நாம் தமிழர் கட்சி சீமான் என்ற முகம் தரவுடு பொடியா ஆகணும். அந்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு.